நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
கேழ்வரகுல நெய் வடியுதுன்னா கேப்பாருக்கு எங்கடா போச்சு புத்தின்னா சொன்னவனை பற்றி சொல்லலை. கேழ்வரகுல நெய் வடியுதுன்னு நான் சொல்கிறேன்னா அதை நம்புற உன் புத்தி எங்கே போச்சுன்னு உங்களை தான் கேட்குறாங்க. ஆனால் இவர் விஜய் பேசுறதெல்லாம் நம்புறவங்களை உங்களை பார்த்து தான் கேட்குறாங்க. அவரை விட்டு ஆட்டுறாரு. உன் புத்தி எங்கே போச்சுங்கிறதா நான் கேட்குறேன், அவ்வளோ. ஏன் அந்த மாதிரி மறைச்சிக்கிட்டு போகணும்? உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு இருக்கிற அதிமுகங்கிற கட்சிக்கு தலைவர் வந்து அமித்ஷாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். பழனிசாமி அதே பண்ணுறாரு, செங்கோட்டையன் அதே பண்ணுறாரு. சிவன் கோயில் இருக்கிற ஹரித்வாரில் போய் ராமரை கும்பிட போறேன்றாரு. என்னத்துக்கு அந்த பொய்? அதிமுகங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணா திமுக இல்லை, அமித்ஷா திமுக, அமித்ஷா முக முன்னேற்ற கழகம். அண்ணாமலை வந்து ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தாருங்க. இப்போ இவங்களெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் எல்லாம் எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி என்னை மறுபடியும் ஏதாவது பதவி வாங்கி கொடுக்கறதுக்கு இதை இவங்க பேரெல்லாம் பயன்படுத்துகிறார். ஏன்னா இவங்கெல்லாம் அமித்ஷாவை நினச்சா பார்க்க முடியுது, இவரால் முடியல.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா Tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இப்போலேருந்தே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
ரொம்ப உங்களுக்கு நன்றி. ஏன்னா அவர் ஒரு வந்து ரோட் ஷோ நடத்துறதை யாருமே சொல்லலை. முதல் முறையாக ஒரு ஊடகத்தை சேர்ந்த நீங்கள் பழனிசாமியுடைய இதை பற்றி கேட்டீங்க, ரொம்ப நன்றி. அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாம். உங்களை ஒரு ஊடகம் கண்டுபிடிச்சிருக்குது, நீங்கள் ஒரு ரோட் ஷோ போகிறீங்கிறது. கேட்டாக்கா பாரிவேந்தர், ஏசி சண்முகம், பயங்கரமான கட்சிகள், ஜான் பாண்டியன், ஓ அப்படியே கேட்ட உடனே புல்லு அப்போ பயம், அவ்வளோ இவ்வளோ பெரிய கட்சி தலைவர்கள்லாம் வர்றாங்க. என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கான்னே தெரியலையே. நான் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா என்ன அர்த்தம்? ஏன்னா இன்னைக்கு வந்து பா பாஜகவுடைய பரிதாப நிலைமை என்னன்னா, மக்களை பார்த்து ஓட்டு கேட்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. இதுவெல்லாம் ஆனந்தமாக எலெக்ஷன் கமிஷன் வச்சுக்கிட்டு ஓட்டை மாற்றி ஏற்றி போட்டு ஜெயிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ப மூணு மூணு தேர்தல் அப்படி தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால தானே வந்து ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறது என்ன, மக்களை பார்த்து பேசுறது என்ன, உங்களுக்கு நல்லது செய்வேன்னு சொல்கிறது என்ன?
ஸோ இப்போது விஜய் வந்து இதை பரபரப்பாக அவருடைய பிரச்சாரம் போயிட்டுருக்கு நாகையில். இதை உங்களுடைய பார்வை என்ன சார்?
வர்றாரு, வரட்டும், என்ன செய்ய போகிறேங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாரு. எவனையோ திட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அவனை ஒழிச்சிருவேன் இவனை ஒழிச்சிருவேன்னு இருக்காரு. எத்தனை நாள் ஓடும்? என்ன பேச போகிறாருன்னு இப்போ தெரியுது நமக்கு. மூணு கூட்டத்துக்கு முன்னாடி என்ன பேசுகிறோம் அதை தான் இன்றைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. நாகப்பட்டினம் போனோடனே மீனவர்களை பற்றி விட்றாரு. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து வயசு பையனாக பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போயே வந்து மீனவர்களுக்காக போராடினார். கேட்டுக்க வேண்டியது தான். கேழ்வரகுல நெய் வடியுதுன்னா கேப்பாருக்கு எங்கடா போச்சு புத்தின்னா சொன்னவனை பற்றி சொல்லலை. கேழ்வரகுல நெய் வடியுதுன்னு நான் சொல்கிறேன்னா அதை நம்புற உன் புத்தி எங்கே போச்சுன்னு உங்களை தான் கேட்குறாங்க. ஆனால் இவர் விஜய் பேசுறதெல்லாம் நம்புறவங்களை உங்களை பார்த்து தான் கேட்குறாங்க. அவரை விட்டு ஆட்டுறாரு. உன் புத்தி எங்கே போச்சுங்கிறதா நான் கேட்குறேன், அவ்வளோதான்.
இப்போ விஜயோட வருகை அரசியல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தேர்தல் வரப்போகுது, அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்
முதல்ல அவரை ஏதாவது ஒரு எலெக்ஷனில் நிற்க சொல்லுங்கள். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் கட்சி தேர்தலாக நடத்த சொல்லுங்கள். ஒரு பொதுக்குழு உறுப்பினர்கள் தே தேர்தல், ஒரு செயற்குழு உறுப்பினர் தேர்தல், நிர்வாகிகள் தேர்தல், அதையாவது நடத்த சொல்லுங்கள். உள்கட்சியிலையாவது நடத்த சொல்லுங்கள். எந்த தேர்தலையும் நடத்தாமல் வீட்டுக்குள்ளாரே உட்காந்துட்டு கம்ப்யூட்டர்லேயே கட்சி நடத்திட்டு இருக்காரு, சக்ஸஸ் ஆகிறாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். ஆனால் ஒன்று மாத்திரம் இருக்குது, ஊடகங்களுக்கு ஒரு சினிமா துறையை சேர்ந்த ஒருத்தர் வந்தாக்கா இப்போ ஒரு அல அலான்னு அலையிறீங்க, அதை உடனே போய் உலகமே அவங்க பின்னாடி தான் இருக்கிற மாதிரி காட்டி பொழப்பு நடத்துறீங்க. அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் என்னைக்கு வெளியே வரப்படுறதா இருக்கீங்கன்னு ஊடகக்காரர்கள் தான் முடிவெடுக்கணும்.
சார்? இப்போது உங்களுக்கே தெரியும் அரசியலில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. அதிமுகலேருந்து செங்கோட்டையன் தற்போது எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். ஸோ அந்த நீக்கின ஒரு ஒரு சில நாட்களே தற்போது வந்து அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்து வந்தார். அதில் வரும்போது பார்த்தீங்கன்னா காரில் வந்து அவருடைய கைக்குட்டை அவருடைய முகம் மறைத்ததா அது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக வந்தது. இது எப்படி பார்க்குறீங்க? அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான விஷயங்கள் பேசியிருக்காங்க
அதை ஏன் அவர் அது பண்ணாருன்னு தெரியல. அது பாவம், உண்மையாலே அவர் நிஜமாக மஞ்சு தொடச்சிக்கிட்டு இருக்கலாம். நான் அந்த ஃபோட்டோவில் வந்து மொ கொரோனாவில் கட்டின மாதிரி மாஸ்க் கட்டியிருந்தார். அந்த ஃபோட்டோவை தான் நான் பார்த்தேன். அது உண்மையாக இருந்ததுன்னா அது ஏன் அந்த மாதிரி மறைச்சிக்கிட்டு போகணும்? உலகத்துக்கே தெரியும். இன்றைக்கி இருக்கிற அதிமுகங்கிற கட்சிக்கு தலைவர் வந்து அமித்ஷாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அவங்கள நாளாக பிரித்து வச்சது அவர் தான், அவர் சேர்த்து வைக்கிறது அவர் தான். அவங்களுக்கு என்ன கட்சி எப்படி நடத்தணுங்கிறத அவ அமித்ஷா தான் சொல்கிறாரு. எல்லாமே அமித்ஷா கிட்ட இருக்கும்போது அவர் அவர் தன்னுடைய கட்சி தலைவரை சந்திக்க போகிறதுல என்ன உங்களுக்கு என்ன அசிங்கம் என்ன இருக்குது? ஓப்பனாக போய் சொல்ல வேண்டியதானே. பழனிசாமி அதே பண்ணுறாரு, செங்கோட்டையன் அதே பண்ணுறாரு. சிவன் கோயில் இருக்கிற ஹரித்வாரில் போய் ராமரை கும்பிட போகிறேன்றாரு. என்னத்துக்கு அந்த பொய்? உன் கட்சி தலைவர் அமித்ஷாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். நீங்கள் வந்து பாஜகவினுடைய தமிழ்நாட்டு இப்போ தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அதிமுகன்னு பேர். அதிமுகங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணா திமுக இல்லை, அமித்ஷா திமுக, அமித்ஷா முக முன்னேற்ற கழகம். அப்படி இருக்கும்போது தலைவரை போய் பார்க்குறதுல என்னத்து கூச்சம் என்ன இருக்குது? போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே. அமித்ஷா பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வர வேண்டிய போக வேண்டியது. அங்கே அவங்களுக்கே தெரியுது நம்ம பண்ணுறது அசிங்கமாக இருக்குது, மக்கள் வந்து கே கேவலமாக கிண்டலாக அசிங்கமாக காரி துப்புறாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியுது. அதனால தான் இந்த இந்த மாதிரி மறைச்சு போக வேண்டிய இது இருக்குது, அவங்களுக்கே தெரியுது அது.
சார்? இப்போது சமீபத்தில் செங்கோட்டையன் செய்தியாளர் சந்திச்சார். அதில் வந்து ஒரு கெடு விதிச்சார் கெடு விதிச்சிருந்தார். என்னென்னா நம்ம நாங்கள் எல்லாமே ஒன்றிணைவோம், இப்படி ஒன்றிணைனா அதற்கான நடவடிக்கைகள் தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கினார். இப்போ அடுத்து இன்னும் தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு எட்டு ஏழு எட்டு மாதங்கள் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ செங்கோட்டையனாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், சசிகலா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் எடப்பாடி மீண்டும் தங்களுடைய கட்சியில் இணைத்து ஒரு ஒன்றிணைந்த அதிமுகவாக வர தேர்தலை பார்க்கலாமா சார்?
அது என்ன எடப்பாடி அணைக்கிறது? இவ்வளவும் வந்து பின்னணியில் இருக்கிறது வந்து அமித்ஷா தானே இருக்கார். சசிகலாவை தவிர மிச்சம் மூணு பேரும் ஒன்றா சேர்த்துருவாங்க. இன்னொரு ரெண்டு ப பதினஞ்சு நாள் வந்துடும். அதெல்லாம் பழனிசாமி எல்லாம் ஒன்றும் பேச முடியாது. அமித்ஷா பார்த்து என்ன பழனிசாமி என்ன அப்படின்னாக்கா முடிஞ்சு போகுது, அவ்வளோதான், போய் சேர்த்துட போகிறார். அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா முடிஞ்சு போகுது.
இவங்க பழனிசாமி கூட இருக்க, இவங்க கூட இருக்கவங்களாம் யார்? அமலாக்கத்துறைக்கு பயந்து நடிக்க போன ஒரு கூட்டம் தான் இருக்குது. தொண்டர்கள் எங்கே இருக்காங்க? அப்படி இருந்தாக்கா ரெட்டை இலையை வச்சுக்கிட்டு ப பத்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருப்பார் பழனிசாமி. ரெட்டை இலையோ குப்பை இலையாக்க மாற்றி விட்டார். அதுக்கப்புறம் அந்த கட்சி எங்கே இருக்குது? பழனிசாமி கிட்ட என்ன இல்லை? கட்சி தலைமை கட்டடம் அவர்கிட்ட தான் இருக்குது, கட்சி கொடி அவர்கிட்ட தான் இருக்குது, கட்சி சின்ன அவர்கிட்ட தான் இருக்குது, பல எம்எல்ஏக்கள் அவர்கிட்ட தான் இருக்காங்க. இவ்வளோ வச்சுக்கிட்டு ஒரு தேர்தலில் கூட ஜெயிக்கலைங்களே. கடைசி மூணு தேர்தலில் நிற்காம கூட போயிட்டார்ல, அப்போவே முடிஞ்சு போச்சு இல்லை. ரெட்டை இலையும் காலி ஆகி போச்சு, அது குப்பை இலையாக மாறி போச்சு. அதிமுகவுக்கு எந்த அந்த மரியாதையெல்லாம் போச்சு. இன்றைக்கி அதனுடைய பேர் வந்து அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு மாறி போச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்சியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும்.
சார், இப்போது சமீபத்தில் பேட்டியில் பார்த்துருப்பீங்க, பாஜகவோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு டிடிவி தினகரன் மேலே ஒரு சாஃப்ட் கார்னராக இருக்குது. என்னென்னா பர்சனலாக எனக்கு ஒரு நட் நட்புடன் அவர் என் நட்பு தொடருது. அப்பார்ட் ஃப்ரம் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுடைய கூட்டணி தமிழ்நாட்டு முகமாக செயல்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ பாஜகவுக்குள்ளேயும் சரி அதிமுகக்குள்ள கூட்டணிக்குள்ளே என்னதான் நடக்குது? ஏன்னா ஒரு புரியாத புதிராகவே இருக்கு.
அண்ணாமலை அண்ணாமலை வந்து ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தாருங்க. உங்களுக்கு க பாஜகவில் இருக்கிறதுனுடைய பெனிஃபிட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அது அரசியல் கட்சிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் அந்த கமலாலயத்துக்கு போய் பாருங்கள், ஒரு பெரிய கூட்டம் நிற்கும். அங்கே நிற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா புரோக்கர்ஸு, கான்ட்ராக்டர்ஸு, கமிஷன் ஏஜென்ட் தான் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஒன்றிய இடத்துல நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் வேலை நடக்கிறது கமலாலயத்தை. அப்படி அவர் வந்து செல்வாக்காக இருந்துக்கிட்டு இருந்தவருங்க. தலைமை பதவி போயிட்ட உடனே அந்த பெரிய இது போயிடுச்சு. இப்போ இவங்களெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் எல்லாம் எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி என்னை மறுபடியும் ஏதாவது பதவி வாங்கி கொடுக்கறதுக்கு இதை இவங்க பேரெல்லாம் பயன்படுத்துகிறார். ஏன்னா இவங்கெல்லாம் அமித்ஷாவை நினச்சா பார்க்க முடியுது, இவரால் முடியல. அதனால் தன்னை பற்றி கொஞ்சம் போய் சொல்லுங்கன்னு சொல்லி சிபாரிசு பிடிக்கிறார். தான் இருக்கிறேங்கிறத காட்டிக்கிறதுக்காக இவ்வளவு பண்ணுறாரு. ஏன்னா ஒரு சொகுசாக வாழ்ந்துட்டார். இன்றைக்கி அந்த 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 வருமானமெல்லாம் போயிடுச்சு. மீண்டும் வருமானத்துக்கு வரணுன்னாக்கா கட்சியில் ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவி அவருக்கு இருக்கணும். அதுக்கு பழனிசாமி, டிடிவி தினகரன், ப பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாரு. அதுக்கு தான் ஒரு முயற்சி, புது வாழ்வு பெற பா பார்க்குறாரு. அவ்வளோதான். அவர் சொந்த வாழ்க்கை, அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் உண்டு.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இப்போலேருந்தே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஸோ அடுத்த தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவாரா? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அடுத்து அவங்க ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் தான் பாஜக அவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி உங்களுடைய பார்வை?
ரொம்ப உங்களுக்கு நன்றி. ஏன்னா அவர் ஒரு வந்து ரோட் ஷோ நடத்துகிறத யாருமே சொல்லலை. அவர் போயிருக்காரு, லட்சக்கணக்கில் கூடுறாங்கங்கிறது யாருக்குமே தெரியவே இல்லை. அவர் என்ன பண்ணுறா பேசினாருங்கிறது கூட எந்த யாருமே பேசலை. முதல் முறையாக ஒரு ஊடகத்தை சேர்ந்த நீங்கள் பழனிசாமியுடைய இதை பற்றி கேட்டீங்க, ரொம்ப நன்றி. அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாம். உங்களை ஒரு ஊடகம் கண்டுபிடிச்சிருக்குது, நீங்கள் ஒரு ரோட் ஷோ போகிறீங்கிறது. வர்றவங்களாம் தாவே காண்டு போயிட்டுருக்காங்க. இவரை பற்றி பேச்சே காணோம். பாவம், என்னப்பா அதான் உப்பு வைக்க போனாக்க கா மழை பெய்யுது, கா மாவு வைக்க போனால் காற்று அடிக்குதும்பாங்க. அந்த கதையாக மாறி போச்சு. இவர் ஊர்வலம் போகிற நேரத்தில் அவரும் போயிடுறாரு. அதே கூட்டம் தான் இவருக்கு வருது, இதே கூட்டம் தான் அவருக்கு வருது. ஏன்னா எல்லாம் ஈவெண்ட் மேனேஜர் கூட்டம் வர்றது தான். அது பழனிசாமியை பற்றி எந்த ஊடகமும் பேசவே இல்லை. தவெக உள்ளே வந்ததுக்கு பிறகு எல்லாரும் அதுக்கு போயிட்டாங்க. நீங்கள் ஒருத்தர் கேட்டதுக்கு உங்களுக்கு உண்மையிலேயே நன்றி சொல்லணும். அவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க, என்ன தாக்கத்தை ஊடகத்துக்கு மத்தியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலையே, அப்புறம் மக்கள் மத்தியில் என்னத்தை ஏற்படுத்தியிருப்பார், அவ்வளோதான். அவர் போக போகிற போகிறதுக்கு பின்னாடியே விஜய் போகிறாரு, உங்களோட பெரிய கூட்டத்தை சேர்த்து போடுறாரு. அப்புறம் உங்கள் ஊர்வலத்துக்கு என்ன மரியாதை இருக்க போகுது?
சார், அதில் முக்கியமான ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ தவெக தலைவருடைய விஜயோட பிரச்சாரத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நீங்கள் நாகையில் பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய அரசியல் நெருக்கடி கொடுக்குறாங்க ஒரு பிரச்சாரத்திற்கு. ஸோ நாங்கள் வந்து நிச்சயம் மக்கள் மத்தியில் நாங்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை தருவோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ அப்போ அந்த அன்றைய காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், இந்த மாதிரி திரைத்துறையில் வந்தவங்கலாம் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. இதே மாதிரி விஜயம் தேர்ந்தெடுப்பார்கள் மக்கள் நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது குதிரை ஏறினவங்களாம் தேசிக ராஜா ஆகிட முடியாது, அவ்வளோதான். தேசிக ராஜான்னு ஒருத்தர் தான் குதிரை ஓட்டத்தில் இப்போ பாராசாரி குதிரைன்னு ஒன்று வச்சுருந்தான். அதை பற்றி பாடல்கள், நான் நாடோடி பாடல்கள்லாம் கிராமிய பாடல்கள்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு பாப்புலராக இருந்தான். அப்போ தான் சொல்லுவாங்க, குதிரை ஏறினவங்களாம் தேசிக ராஜா ஆகிட முடியாது, சினிமா நடிகரவெல்லாம் ஆட்சிக்கு வந்துட முடியாது. சிவாஜி கட்சி நடத்தலையா, டி ராஜன் நடத்தலையா, பாக்யராஜன் நடத்தலையா, யா என்ன ஆனாங்க எல்லாரும், எங்கே போனாங்க? எம்ஜிஆரை வந்து இன்றைக்கி வந்து சினிமாக்காரர்னு சொல்ல முடியாதுங்க. அவர் திமுகங்கிற ஒரு கட்சியில் வந்து பொருளாளராகவும் இதெல்லாம் பதவியில் அரசு பதவியில் இருந்தார். தன்னுடைய சினிமாக்கள் ஓடுவதற்கு அரசியலை பயன்படுத்தினார். நாடோடி மன்னன் படத்தில் வந்து டைட்டிலில் வந்து எம்ஜிஆர் பிக்சர்ஸுங்கிறத திமுக கொடியை பிடிச்சிக்கிட்ட வச்சு அதை வச்சு திமுக கட்சியை வச்சு தான் அவர் படத்தை ஓட்டினார். வணக்கம் போடும்போது திமுக கொடியை காட்டினார். அவர் நடிக்கிற படங்கள்லாம் அண்ணா படத்தையும் திமுக பற்றியும் பேசி பேசி தான் அதை அதனால தான் திமுக தொண்டர்கள் அந்த படத்தை ஓட்ட வச்சாங்க. ஆக அரசு அரசியலை பயன்படுத்தி தான் சினிமாவை ஓட்டினார். சினிமாவை பயன்படுத்தி அரசியலை அவர் நடத்தலை. ரிவர்ஸ், அரசியலை பயன்படுத்தி தன்னுடைய அவருடைய படங்கள் ஓடுச்சு. அதுதான் உண்மை. ஐயா ஐயா இப்போ நீ என்ன பண்ணியிருக்க? இன்னைக்கு வரலும் ஒரு அரசியலுக்கான அடையாளமே நீ காட்டினது இல்லையே. நீ சர்க்காருங்கிற படத்தை ஒன்று எடுத்த, அதில் வந்து ஒரு வில்லியாக ஒரு ஒரு கேரக்டர் கொண்டு வந்த, அது பார்த்தா ஜெயலலிதா மாதிரி இருந்தது. நீ ஜெயலலிதாவுக்கு எகென்ஸ்டாக தான் நீ படம் எடுத்திருக்கிற. இன்னொரு படம் ஒன்று எடுத்த, அது படத்தை மெர்சலோ என்னன்னு நினைக்கிறேன், டாக்டர்கள்லாம் அயோக்கியனுங்கன்னு ஒரு படம் எடுத்தேன். அதனுடைய விளைவு கிண்டியில் இருந்த அரசு மருத்துவமனையில் ஒரு நோயாளி அட்டெண்டர் வந்து ஒரு டாக்டர் கத்தியால் குத்துனா, அந்த காட்சியை காட்டினான். உன் படத்தை பார்த்தா அதை செஞ்சான். அதுதான் நீ செஞ்சது. அதை தவிர நீ அரசியல் ரீதியாக நீ என்ன பண்ணியிருக்க? போன தடவை தேர்தலில் ஓட்டு போட வரும்போது உன் சைக்கிள் வந்து கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சுட்டு வந்த, திமுக மாதிரி காட்டினேன். இன்றைக்கி நீ கதையை மாற்றிட்டு திமுக விரோதிங்கிற கதை விடுற. இது ஸ்டெர்லைட் ஆலையில் வந்து சுட்டு கொண்ட போது நான் வந்தேன் பேசினேங்கிற. நாகப்பட்டினம் மீனவர்களுக்காக பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி குரல் கொடுத்தாங்க. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்னவா இருந்த? சினிமாவில் நடித்தா உன் படம் ஓடிச்சா வந்தியா இல்லையான்னு கூட தெரியாது. விட்டு ஆட்டிக்கிட்டு போகிற, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கல்லூரி மங்கம் போன வழியெல்லாம் தவிடு போடிங்கிற மாதிரி விட்டு ஆட்டுற, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. போ, வெற்றி அடைஞ்சால் வாழ்த்துக்கள், அவ்வளோதான்.
சார், இப்போது இன்றைய அரசியல் சூழலில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு பிளவு, ஒவ்வொரு தலைவர்களாக இருக்காங்க, மூன்று நாலு கட்ட தலைவர்களாக பிரிஞ்சிருக்காங்க. இப்போ தேமுதிக இப்போ தான் களத்துக்கு வந்து பிரச்சனை திரும்பி தன்னை ரீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பாமக அப்பாவும் சரி, பாமக தலைவர் ராமதாஸாக இருக்கட்டும், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸாக சரி, இப்போ இரண்டு பிளவுகளாக பிரிந்து மாறி மாறி குற்றச்சாட்டுகளை கூறிக்கொண்டு கட்சி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இன்றைய சூழலில் வந்து அரசியலில் ஒரு மிகப்பெரிய போட்டி இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு
எதிர்கட்சிகள்லாம் பலவீனமாக இருக்குதுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இப்போ என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வரும்ன்றார் அமித்ஷா. கேள்வியை என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கா அதை சொல்லுப்பா முதல்ல. இன்னைக்கு தெரில. கேட்டாக்கா பாரிவேந்தர், ஏசி சண்முகம், பயங்கரமான கட்சிகள், ஜான் பாண்டியன், ஓ அப்படியே கேட்ட உடனே புல்லு அப்போ பயம், அவ இவ்வளோ பெரிய கட்சி தலைவர்கள்லாம் வர்றாங்க. என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கான்னே தெரியலையே. நான் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா என்ன அர்த்தம்? அது மாதிரியான சூழ்நிலை இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து இந்த இப்போ அமித்ஷா திமுகவா பழைய அண்ணா திமுகவா வந்து என்னன்னா அந்த நாலு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் எல்லாம் சேர்ந்துருவாங்க. சேர்ந்து இணைந்த க கட்சின்னு காட்டிடுவாங்க. காட்டிட்டாக்கா அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் இவ்வளோ தூரம் ராகுல் காந்தி வந்து தேர்தல் ஆணையத்துடைய தெல்லு முள்ளுகளை வெளிப்படுத்தின பிறகும் கூட அமித்ஷா தேர்தல் ஆணையத்து மேலே நம்பிக்கை வச்சுருக்கார். தன்னால் தான் பிடியில் தான் இருக்குது, தன்னால் சாதிக்க முடியும்னு நினைக்கிறார். அந்த தெல்லுமுல்லை கண்டினியூ பண்ண முடியும்னு நம்புறார். இது ராஜ ராகுல் காந்திக்கு நம்ம இதை சொல்லணும். இவ்வளவுக்கு பிறகும் கூட இந்த கட்சிகள்லாம் ஒருங்கிணைச்சு அதனால தான் நான் வெற்றி பெற்றேன்னு சொல்கிற அளவுக்கு அவர் பேசுகிறாருன்னா தேர்தல் ஆணையம் இன்னும் மாறலை, அவங்க திருந்தலை. இவ்வளவு தூரம் வெளிப்படையாக அவர்களை வந்து குற்றவாளி கூண்டை நிறுத்தின பிறகும் இந்த தெல்லுமுள்ளு அவங்க கண்டினியூ பண்ணுவாங்கங்கிறதுக்கு அமித்ஷா இப்போ வந்து பல எதிர்கட்சிகளை ஒன்றா சேர்த்துற முயற்சியெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றா சேர்த்துனதுனால தனக்கு ஆதரவு பெருகிடுச்சுன்னு ஒரு ஷோவை காட்டி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காருங்கிறத இது ஆதாரமாக நம்ம எடுத்துக்கலாம். ராகுல் காந்தி செல்ல வேண்டிய தூரம் மிக அதிகமாக இருக்க வேண்டியது, செய்ய வேண்டிய கடமை மிக அதிகமாக இருக்கிறதுங்கிறத இது இதன் மூலமாக அவர் புரிஞ்சுக்கணுங்கிறத நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன்.
சார். இப்போ சமீபத்த பேட்டியில் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட தோழி சசிகலா வந்து ஒரு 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 பேட்டி அடிக்கடி சொல்லிகிட்டே வராங்க, அதிமுக ஒன்றிணைப்பேன், அதுக்கு நான் காரணமாக இருப்பேன், எல்லாரையும் ஒன்றிணைத்து தான் நாங்கள் அடுத்த தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாகவே அவங்க சிறையிலேருந்து விடுதலை ஆனதுக்கப்புறம் சொல்லிட்டு வராங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்கள அலோவ் பண்ண மாட்டார் அமித்ஷா, அலோவ் பண்ண மாட்டார். அண்ணா திமுக, அந்த பழைய அண்ணா திமுக இருந்த அத்தனை பற்றி ஒரு கட்சியில் சேர்த்துவார், தே சசிகலாவை சேர்த்தப்பட்டார். காரணம் என்னன்னா, ஜெயலலிதா இறந்த உடனே அண்ணா அந்த அண்ணா திமுகவில் இருந்த அத்தனை பேரும் ஒருங்கிணைந்த நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்து ஏகமனதாக சசிகலா தலைவின்னாங்க. ஏகமனதாக எந்த கருத்து மாறுபாடும் இல்லாமல் அவங்கள கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, நீங்கள் தலைவியாக இருக்கணும். அதெல்லாம் வந்து வீடியோவெல்லாம் போட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கிட்ட அதிமுக போச்சுன்னா தான் பிடியிலிருந்து அந்த கட்சி போயிடும். இவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து க கட்சியை ஒரு நாளாக உடச்சி நம்ம பிடியில் வச்சு நம்ம த தன்னை தலைவனை ஆக்கிக்கிட்ட ஒரு அமித்ஷா சசிகலா கிட்ட வந்து சுலபமாக விட்டுட்டு போயிடுவார். அந்த அம்மா வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை தெரிவிச்சதுங்க. உடனே சிபிஐ வச்சு வழக்கு போட்டார்ல, வெளியே வந்து என்ன தொலைச்சிருவேன் மிரட்டுறார். முதல்ல அமலாக்கத்துறையை போடுவார். இன்றைக்கி அமலாக்கத்துறை அடிபட்டு போச்சு.
அதனால் சிபிஐ வச்சு வழக்கு தான் போட முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து பா பாஜகவுடைய பரிதாப நிலைமை என்னன்னா, மக்களை பார்த்து ஓட்டு கேட்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. இதுவெல்லாம் ஆனந்தமாக எலெக்ஷன் கமிஷன் வச்சுக்கிட்டு ஓட்டை மாற்றி ஏற்றி போட்டு ஜெயிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ப மூணு மூணு தேர்தல் அப்படி தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால தானே வந்து ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறது என்ன, மக்களை பார்த்து பேசுறது என்ன, உங்களுக்கு நல்லது செய்வேன்னு சொல்கிறது என்ன, என்ன ஓட்டு கேட்க வேண்டிய நிலைமைக்கு வந்தாச்சு. தேர்தல் ஆணையம் கை விட்டுருமோங்கிற பயம் வந்துருச்சு, மக்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அதனால தான் மக்களுக்கு நன்மை செய்கிறதுக்காக பத்து ஆண்டுகளுக்கு பிறகு, ஆட்சிக்கு வந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மக்களை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை வருது, தேர்தல் ஆணையம் ஒருவேளை நேர்மையாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது. ஆனால் இந்த முயற்சிகளெல்லாம் எடுக்கிறத பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் இன்னும் கூட அமித்ஷாவுடைய பிடியில் தான் இருந்துக்கிறதுக்கு இந்த அண்ணா தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் அமித்ஷா ஆடுற ஆட்டத்தை பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் இன்னும் அமித்ஷா கையில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதை ஒரு ஆதாரமாக எடுத்துக்கலாம்.
சார், இப்போ அதிமுக ஒன்றிணைவோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, கூடிய விரைவில் அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அமமுகவோட கட்சியினுடைய தலைவர் டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நீங்கள் முன்னிறுத்துனீங்க அப்படின்னா அந்த கூட்டணிக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய சமீபத்தில் பேட்டியெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கான்ட்ரடக்ஷன்ஸ் இருக்குது ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள.
அதெல்லாம் எல்லாம் ஒன்றா சரியாப்படுது. டிடி தினகரன் என்ன பெருசாக பண்ணிடுவார், என்ன தம்பி அப்படின்னாருன்னா முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். அமித்ஷா ஏங்க அலறி பிடிச்சிக்கிட்டு அந்த அந்த அங்கே ஓடுறீங்க நீங்கள்? உங்களுக்கு திட்டவட்டமான தலைவராக அமித்ஷா மாறியாச்சு. அமித்ஷாவுடைய தலைமையில் தான் நீங்கள் இயங்கிட்டு இருக்கீங்க. அவரை ஏற்று உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணால் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அவரை ஏற்றுக்கிட்டு உங்களால் ஒன்றும் பண்ண, அதனால தான் சொல்கிறவங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. அதே தான் நீங்கள் அடுத்தப்படி இதையும் எடுத்து எடுத்துக்கங்க, அப்பாவும் மகனும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, அதுவும் நடந்துடும்.
ஸோ இந்த மாதிரியான பிரிவுகள் வந்து அரசியலில் வந்து அவங்களுக்குள்ளே பேசிட்டு பண்ணுறாங்கங்கிறீங்களா சார்?
ஆமாம், விளம்பரத்துக்காக. இல்லாட்டி போனால் ஒரு நான் ஒரு மூணு நாள் வரையிலும் வந்து பழனி பேர் என்ன ராம்தாஸ் அன்புமணி செய்தி தான் ஹெட்லைன்ஸாக இருந்தது. விக்கிரவாண்டி தேர்தல் தோல்விக்கு பிறகு அவங்கள யார் சீந்த கூட இல்லையே. அப்புறம் தானே ரெண்டு பேரும் சேர்ந்து நீ நான் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கோன்னு சொல்லி ஒரு ஷோ கிரியேட் பண்ணாங்க. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சு. மீடியாக்கள் பூரா ஃபுல்லாக நல்லா விளம்பரம் கொடுத்தீங்க. அப்புறம் தான் அவங்கள பற்றி தெரிய வந்தது. இப்போ அதே தான் செங்கோட்டை வந்ததுக்கு பிறகு தானே பழனிசாமி பற்றி பேசுகிறீங்க. அவர் ரோட் ஷோவை பற்றி கூட நீங்கள் சட்டம் பண்ணலையே. இப்போ நீங்கள் பழனிசாமி பற்றி டெய்லி பேசுகிறீங்களே, சார் விளம்பரத்துக்கு வர்றாங்க. ஸோ ஒரு அரசியல்வாதிக்கு சினிமாக்காரனுக்கு விளம்பரம் ரொம்ப முக்கியம். அந்த விளம்பரம் அவங்களுக்கு கிடைக்குது.
இல்லை, எதுக்குன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி பண்ணி அப் மக்கள்கிட்ட பிரபலம் அடையிறதுக்கான தேவைகள் என்ன சார்?
இது தான் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்கு தான். காந்தராஜை பற்றி ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கினார் செய்தியாக வருமா? ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்ட வேட்டிகளை காந்தராஜ் திருடினார், ஹெட்லைன்ஸ்.
நெகட்டிவ் செய்திகளுக்கு தான் முன்னாடி வரும். ச பத்து பத்திரிகை இதே அதுதாங்க. மனுஷனை நாய் கடிச்சதுன்னா செய்தி கிடையாது, நாயை மனுஷன் கடித்தாதான் தான் செய்தி. அந்த அந்த மனுஷனை நாய் கடிக்கிற செய் நாயை மனுஷன் கடிக்கிற செய்தி தான் இப்போது பழனிசாமி இவங்க எல்லாம் ப பண்ணுறது, அன்புமணி ராமதாஸ் எல்லாம் பண்ணுறது அதுதான்.
சார், உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கு இடையே நேரம் ஒதுக்கி TNMEDIA நேயர்களுக்காக கருத்துக்களை பதிவு பண்ணமைக்கு மிக்க நன்றி சார்.